வணக்கம். Nithikkarai புதிய யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் Chandran. இதுக்கு மேலே Nithikkarai Chandran. இந்த முதல் வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, வாரன் பஃபட்டையே அசத்தன இந்தியர் Ajit பற்றி. அஜித்தா? யார்? நம்ம தல அஜித்தை பற்றியா பேச போகிறீங்க? இதானே உங்கள் கேள்வி? இல்லைங்க, இந்த Ajit வேற. இவரோட முழு பெயர் Ajit ஜெயின். இன்னைக்கு வாரன் பஃபட்டோட கம்பெனி Berkshire Hathawayல ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கார். சரி, வாரன் பஃபட்டே அசத்தன இந்தியர்னு சொல்கிறீங்க, Ajit ஜெயின் சொல்கிறீங்க, அந்த WarrenBuffet யாருங்க அப்படின்னு கேட்குறீங்களா? நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் தெரியாதவங்களுக்கும் வாரன் பஃபட்டை பற்றி முதல்ல சொல்லிடுவோம். நம்ம அப்பப்போ நியூஸ் பேப்பரில் டிவிலெல்லாம் ஒரு செய்தி பார்ப்போம். என்ன, உலகத்தோட நம்பர் 1 பணக்காரர் யார் அப்படின்னு பார்ப்போம் இல்லையா? வருஷத்துக்கு ஒரு முறை அப்படியான செய்தி வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி அதாவது உலகத்தோட நம்பர் 1 பணக்காரன்ற இடம் அடிக்கடி மாறிட்டே இருக்கும். ஆனால் உலகம் முழுக்க ஒரு நல்ல முதலீட்டாளர், நம்பர் 1 முதலீட்டாளர் யார் அப்படின்னு கேட்டால், இந்தியாவில் இருக்கவங்க, அமெரிக்காவில் இருக்கவங்க, ஆப்பிரிக்காவில் இருக்கவங்க, யூரோப்பில் இருக்கவங்க எல்லாரும் ஒரே ஆளை தான் சொல்லுவாங்க. அது யார் அப்படின்னா WarrenBuffet தான். அப்படி WarrenBuffet என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, 1960களோட ஆரம்பத்தில் ஒரு சின்ன நஷ்டம் அடைஞ்ச ஒரு ஸ்பின்னிங் மில், நூற்பாலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கம்பெனி வாங்குறாரு. அப்போது அது Berkshire அப்படிங்கிற பேரில் இருக்குது. அங்கே தான் இந்த கதை தொடங்குது. அந்த கம்பெனியை வாங்கின அவர் நஷ்டத்தில் இருந்த கம்பெனியை படிப்படியாக வளர்த்து பெரிய நிறுவனமாக வளர்த்துருக்கார். இன்றைக்கி அந்த Berkshire Hathawayங்கிறது ஒரு ஹோல்டிங் கம்பெனின்னு சொல்லுவாங்க. ஹோல்டிங் கம்பெனினா என்ன? HoldingCompany அப்படின்னா இந்த கம்பெனி பல மற்ற கம்பெனிகளோட ஷேரெல்லாம் வாங்கி ஹோல்ட் பண்ணி அந்த கம்பெனியோட ஷேர் வாங்குறாங்கல்ல, அதெல்லாம் விலை கம்மியாக இருக்கும்போது வாங்குவாங்க. படிப்படியாக அந்த கம்பெனியோட வளர்ச்சியோடவே இவங்களும் வளர்ந்து இன்றைக்கி பெரிய கம்பெனியாக வளர்த்துருக்கார். ஸோ இன்றைக்கி Berkshire Hathaway அப்படிங்கிற கம்பெனியோட மொத்த மதிப்பு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்திய பட்ஜெட்டில் பாதி அளவு. அப்படின்னா இந்த ஒரு கம்பெனியோட மதிப்பு மட்டும் நம்ம ஒட்டுமொத்த இந்தியாவோட பட்ஜெட்டில் பாதி அப்படின்னா எவ்வளோ பெரிய கம்பெனி, புரியுது இல்லையா? அந்த அளவு ஒரு பெரிய கம்பெனியாக ஒரு சின்ன நிறுவனத்துலேருந்து வளர்த்ததுனால தான் அவரை உலகத்தோட நம்பர் 1 முதலீட்டாளர்னு சொல்கிறாங்க. அவரை முதலீட்டோட கடவுள் அப்படின்னு பலர் சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவு ஒரு முதலீட்டு உலகத்தில் பேர் போன ஆள் WarrenBuffet.
வாரன் பஃபெட்டுக்கு இப்போ 95 வயசு. இப்போ தான், அதாவது போன வருஷம் டிசம்பர் 31ஆம் தேதி 15 நாளுக்கு முன்னாடி இந்த Berkshire Hathaway நிறுவனத்தோட CEO பொறுப்புலேருந்து விலகி வேற ஒருத்தர்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிருக்காரு. ஸோ அந்த வாரன் பஃபெட்டு நம்ம இந்தியர் ஒருத்தரை பற்றி ஆச்சரியப்பட்டிருக்காரு, அசந்து பார்த்துருக்காருன்னா அது வந்து Ajit ஜெயின். ஸோ அந்த Ajit ஜெயினை பார்க்குறதுக்கு முன்னாடி நாம் வந்து நம்ம Nithikkarai சேனலை பற்றி பார்த்துருவோம். இப்போ நம்ம சேனல் பேர் நிதிக்கரைன்னு சொன்னோம். நதிக்கரைன்னு கேள்விப்பட்டிருக்கோம், இது என்ன Nithikkarai அப்படின்னு தான் யோசிக்கிறீங்க. உங்களுக்கு தெரியும், நம்ம நதியெல்லாம் ஒரு மலையில் ஒரு சின்ன ஓடை மாதிரி ஆரம்பித்து படிப்படியாக அதனோட பாதையில் வேறு சில ஓடைகள்லாம் சேர்ந்து அப்படியே தண்ணி பெருகி அப்படியே ஆறாக ஓடும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம இந்த சேனலில் பல விஷயங்களை பற்றி பேச போகிறோம். முதலீடு பற்றி பேச போகிறோம், பொருளாதாரம் பற்றி பேச போகிறோம், நிதி அப்படின்னு பேச போகிறோம். இந்த மாதிரியான சின்ன சின்ன யோசனைகள், ஐடியாக்கள், இந்த தகவல்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து உங்களுக்கு உங்களை பொருளாதார வளத்தை, உங்களோட முதலீட்டு வளத்தை, உங்கள் வெல்த்தை பில்ட் பண்ண இது உதவியாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அதனால தான் இந்த சேனலுக்கு Nithikkarai அப்படின்னு பேரை வச்சுருக்கோம். நம்ம நிதிக்கரையில் உங்களோட கையை பிடிச்சிட்டே நடக்க போகிறோம். கையை பிடிச்சிட்டே நடக்க போகிறீங்களா? யாரோட கையை பிடிச்சி நடக்க போகிறீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. வேறு யார், உங்களை தாங்க. இங்கே உங்களை அப்படின்னு நான் சொல்கிறது, நீங்கள் இப்போ தான் காலேஜ் முடிச்சுட்டு புதுசாக ஒரு வேலைக்கு சேர்ந்துருக்கலாம். காலேஜில் நீங்கள் கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் பண்ணி வேலைக்கு போயிருக்கலாம். இல்லையா ஒரு நியூஸ் பேப்பர்லேயோ இல்லை வேறு இதுலேயோ ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து அதுக்கு அப்ளிகேஷன் போட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி வேலைக்கு போயிருக்கலாம். இதெல்லாம் தாண்டி நீங்கள் வேலைக்கு சேர்ந்து ஓரளவு ஸ்டெபிளைஸ் ஆகிட்டு இப்போ தான் ரீசெண்டாக கல்யாணம் பண்ணியிருக்கலாம். ஸோ கல்யாணம் பண்ணி ஒரு திருமண வாழ்க்கையை ஆரம்பிக்கிற ஒரு ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், எப்படியா இருந்தாலும் அதை பற்றி பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நீங்கள் இன்றைக்கி கல்யாணம் ஆகி உங்கள் குழந்தைங்களே காலேஜ் போய் படிக்கிறவங்களாக கூட இருக்கலாம். அது ஏங்க, நீங்கள் ரிட்டையர் ஆகிற வயசில் இருக்கலாம், இல்லை அண்மையில் தான் ரிட்டையர் ஆன ஆளாக கூட இருக்கலாம். இங்கே நாம் கவனிக்கிற விஷயம் என்ன அப்படிங்கிறது தான் முக்கியம்.
அது என்னன்னா, நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச பணம் சரியான இடத்துல போய் முதலீடு செய்யப்படுதா, இந்த பணம் நாளைக்கு என்னோட எதிர்காலத்துக்கு உதவிகரமாக இருக்குமா, அது படிப்படியாக வளர்ந்து என்னோட எதிர்கால தேவையை பூர்த்தி பண்ணுமா அப்படிங்கிற விஷயத்தை தேடுற யாராக இருந்தாலும் அவங்க தான் நம்ம சேனலோட நேயர்கள். ஸோ அதனால் நீங்கள் நான் யாரை சொன்னேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதனால் உங்களோட தேவைகள் எல்லாத்துக்கும் அதுக்கு தேவையான விஷயங்கள், உங்களோட தேடலுக்கான விடையாக பல விஷயங்களை நம்ம இந்த சேனலில் பேச போகிறோம், டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதெல்லாம் உங்களுக்கு உதவும் அப்படின்னு நான் நம்புகிறோம். இதெல்லாம் பற்றி பேச போகிறேன்னு சொல்கிற நீ யாரப்பா அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். ஸோ என்னை பற்றி ஒரு சுருக்கமான தகவலை மட்டும் இங்கே சொல்கிறேன். இன்னும் டீட்டெயிலாக வேணும்னா இந்த சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் போயிட்டு நீங்கள் பார்க்கலாம். தமிழில் பிஸ்னஸ் மேகசின்ஸ் ஆரம்பித்த காலத்தில் நான் அதில் காலடி எடுத்து வச்சேன். ஸோ அதுக்கப்புறம் நாணய விகடன் பத்திரிகை, விகடன் குடும்பத்துலேருந்து வருது இல்லையா, அந்த விகடன் குடும்பத்தில் அந்த பத்திரிகை ஆரம்பித்த போது மீண்டும் அந்த விகடன் குடும்பத்தில் நான் வேலைக்கு சேர்ந்து அந்த நாணயம் விகடன் பத்திரிகையில் வேலை செஞ்சேன். அந்த பத்திரிகை ஓரளவு ஸ்டெபிளைஸ் ஆகி வர வரையும் அதில் இருந்தேன். அதுக்கப்புறம் கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சி ஆரம்பித்தாங்க இல்லையா, அந்த சேனல் டிவி சேனல் தொடங்கின போது அதில் வந்து பிஸ்னஸ் நியூஸ் எடிட்டராக வேலைக்கு சேர்ந்தேன். அங்கேயும் நிறைய விஷயங்கள் வீடியோ வடிவத்தில் பண்ணி நல்ல சிறப்பான ரிசல்ட்டெல்லாம் வந்தது. அதுக்கப்புறம் புதிய தலைமுறை சேனல் ஆரம்பித்தாங்களே, அப்போது என்னை இங்கேருந்து புதிய தலைமுறை சேனலுக்கு கூப்பிட்டாங்க. அங்கே வந்து பிஸ்னஸ் எடிட்டராக வேலைக்கு சேர்ந்தேன். கிட்டத்தட்ட 2016 வரையும் புதிய தலைமுறை நியூஸ் சேனலோட பிஸ்னஸ் எடிட்டராக இருந்தேன். புதிய தலைமுறையில் இருந்தபோது SEBI யோட தலைவர் UKSinhaவை நான் பேட்டி எடுத்திருக்கேன். அதுதான் ஒரு SEBI யோட தலைவர் முத முறையாக ஒரு தமிழ் சேனலுக்கு பேட்டி கொடுத்தது. இன்றைக்கும் அந்த பேட்டி வந்து புதிய தலைமுறையோட யூடியூப் சேனலில் இருக்குது. விருப்பப்படுறவங்க அதை போய் பார்க்கலாம். அதுக்கு அடுத்து நான் ஒரு புத்தகமாக எழுதியிருக்கேன் பங்கு சந்தையை பற்றி. பங்கு சந்தையில் IPO அப்படின்னு சொல்லுவாங்க, ஆரம்ப பங்கு வெளியீடுன்னு தமிழில் சொல்லுவாங்க. ஸோ அது வந்து முதலீட்டில் ஒரு சேலஞ்சிங்கான விஷயம்னு இன்றைக்கி வரையும் சொல்லப்படுது. ஏன்னா புதுசாக சந்தைக்கு வர ஒரு நிறுவனம் மக்கள்கிட்ட பங்கு விற்கும்போது அந்த நிறுவனம் சரியான நிறுவனம் தானா, அவங்களோட பின்னணி என்ன, அவங்களோட தொழில் என்ன, அந்த தொழிலுக்கான எதிர்கால வாய்ப்பு என்னங்கிறதெல்லாம் தெரியாமல் முதலீடு செய்துட்டா நம்ம பணம் நஷ்டமாகறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறதுனால இன்றைக்கி வரையும் நிபுணர்கள் பலர் வந்து IPOவில் கேர்ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த IPO எப்படி நம்ம மதிப்பீடு செய்யணும், ஒரு நிறுவனத்தை தேர்ந்தெடுத்து அப்படி ஒரு IPOவில் முதலீடு செய்யணும்னா என்னென்னலாம் கவனிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சேர்த்து ஒரு புத்தகமாக எழுதியிருக்கேன். அடிப்படை முதல் IPO வரை அப்படிங்கிற அந்த புத்தகம் நான் வந்து கலைஞர் செய்திகள் டிவியில் வேலை செஞ்சபோது வெளியான புத்தகம்.
இப்படியான ஒரு பின்னணி கொண்ட ஆள் தான் நான். இப்போ நம்ம Ajit ஜெயினை பற்றி பார்ப்போம். Ajit ஜெயின் பிறந்தது 1951வது வருஷம் ஒரிசாவில். அப்போ வந்து ஒரிசா மாநிலம் ரொம்ப பின்தங்கிய மாநிலமாக இருந்துச்சு. ஸோ அதிலிருந்து பிறந்து வளர்ந்து அவர் வந்து ஐஐடி கோரக்பூரில் தன்னோட பிடெக்கை முடிக்கிறாரு. பிடெக்கை முடிச்சுட்டு ஐபிஎம் இந்தியாவில் வேலை செய்கிறார். அப்போ டெல்லியில் வேலைக்கு போகிறார். அங்கேருந்து அப்புறம் ஹையர் ஸ்டடீஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக Harvard யூனிவர்சிட்டி அமெரிக்காவுக்கு போய் அங்கே வந்து தன்னோட எம்பிஏ முடிக்கிறாரு. அந்த எம்பிஏ முடிச்சுட்டு அவர் வந்து McKinsey அப்படிங்கிற ஒரு குளோபல் கன்சல்டன்சி ஃபர்ம் அந்த கம்பெனியில் வேலை செய்கிறார். ஸோ அதில் இருக்கும்போது Ajit ஜெயினோட பாஸ் இவரை ரொம்ப க்ளோஸாக கவனிக்கிறாரு. இவரோட சுட்டித்தனமும் இவரோட வேகமும் இவரோட திறமையும் அவரை வந்து அசத்துது. அதனால் என்ன பண்ணுறாருன்னா, அவரோட பாஸ் இங்கே McKinsey நிறுவனத்தை விட்டு அப்புறம் Berkshire ஹாத்வேக்கு போகிற போது இவர் Ajit ஜெயினும் அங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கூட்டுக்கிறார். ஸோ அந்த வகையில் தான் Ajit ஜெயின் வந்து வாரன் பஃபட்டோட Berkshire Hathaway நிறுவனத்தில் வேலைக்கு சேர்றார். ஆனால் அங்கே இவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்ன அப்படின்னா, இன்சூரன்ஸ் துறையில் வேலை கொடுத்துறாங்க. அந்த இன்சூரன்ஸ் துறை வந்து அது வரையும் Ajit ஜெயினுக்கு அறிமுகம் இல்லாத இல்லை பழக்கம் இல்லாத துறை. அதனால் ஆரம்ப காலங்களில் அந்த வேலை மிகப்பெரிய சேலஞ்சாக இருந்தது. ஆனால் இவரோட கடின உழைப்பும் இவரோட தொடர் தேடலும் அதில் வந்து நிறைய விஷயங்களை அவர் சீக்கிரமே கற்றுக்கிட்டு அதில் மிகப்பெரிய வளர்ச்சியை அந்த நிறுவனத்துக்கு கொடுக்குறாரு. இது வந்து அன்னைக்கே வந்து வாரன் பஃபட்டுக்கு ஆச்சரியமாக இருக்குது. அது தவிர நம்ம ஏற்கனவே வாரன் பஃபட்டோட ஹோல்டிங் நிறுவனம்னு சொன்னோம் இல்லையா, பல கம்பெனிகளோட ஷேர்லாம் வச்சுருக்குன்னு. அந்த போல் என்னென்ன ஷேருன்னெலாம் பார்த்தோம்னா, ஆப்பிள் நிறுவனத்தோட ஷேர் இருக்குது, கொக்கோ கோலா ஷேர் இருக்குது, அதுக்கப்புறம் அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ்ஸு, இப்படி பெரிய பெரிய கம்பெனிகளோட ஷேரெல்லாம் மிகப்பெரிய அளவில் வாங்கி வச்சுருந்தாங்க. அப்போது அதுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படும்? அந்த பணத்தெல்லாம் எங்கேருந்து வாரன் பஃபட்டுக்கு கிடைச்சிது அப்படின்னா, நம்ம Ajit ஜெயின் இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் மூலமாக கோடிக்கணக்கான ரூபாயை சம்பாதிச்சு கொடுத்துருக்காரு. அது மூலமாக தான் அந்த Berkshire ஹாத்வேன்ற HoldingCompany இவ்வளோ பெரிய வளர்ச்சியெல்லாம் உருவாகிறதுக்கு உதவியாக இருந்துச்சு. அதனால தான் வாரன் பஃபட்டுக்கு Ajit ஜெயினை ரொம்ப பிடிக்கும். பல இடங்களில் Ajit ஜெயினை அவர் ரொம்ப பாராட்டியிருக்கார். ஒரு முறை பத்திரிகையில் பேட்டி கொடுக்கும்போது, என்னை விட திறமையான ஆள் வந்து Ajit ஜெயின் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு பேட்டியில், நான் எடுத்த முடிவுகள்லேயே சிறந்த முடிவு அப்படின்னா Ajit ஜெயினை என்னோடய கம்பெனிக்கு வேலைக்கு எடுத்த அந்த முடிவு தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு இடத்துல ஒரு ஐடியா மிஷின், Ajit ஜெயின் வந்து ஒரு ஐடியா மிஷின் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி பல விஷயங்களில் பாராட்டினது தவிர வாரன் பஃபட்டை பொறுத்தவரையில் இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, அவர் வந்து அந்த Berkshire Hathaway நிறுவனத்தோட ஆண்டு பொதுக்குழு கூட்டம், ஆனுவல் ஜெனரல் பாடி மீட்டிங்கில் அவர் அட்டன் பண்ணதுக்கப்புறம், இல்லை அதுக்கு முன்னாடி தன்னோட இன்வெஸ்டருக்கெல்லாம் ஒரு லெட்டர் எழுதுவார். அந்த லெட்டரை வந்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய படிப்பினையை கொடுக்குற ஒரு லெட்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் அவர் ஆரம்பத்திலேருந்து இன்றைக்கி வரையும் எழுதின அந்த லெட்டரெல்லாம் மட்டுமே கலெக்ட் பண்ணி ஒரு புக்காக போட்டால் உலகத்தில் இருக்க எல்லா முதலீட்டாளர்களுக்கும் ஒரு பைபிளாக இருக்கும், ஒரு குரானாக இருக்கும், ஒரு பகவத்கீதையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவு வந்து எல்லா நாட்டு முதலீட்டாளர்களுக்கும் அது வந்து ஒரு சிறந்த கைடாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கைட்லேயும் Ajit ஜெயினை பற்றி பல இடங்களில் அவர் பேசியிருக்கார் தன்னோட லெட்டரில். இப்படியாக பல வகையில் நம்ம Ajit ஜெயின் வந்து வாரன் பஃபெட்டை அசத்தியிருக்காரு அப்படிங்கிறது தான் முக்கியம். ஆனால் அவர் எங்கே ஆரம்பித்தார்? ஒரிசாவில், அதாவது அன்னைக்கு பின்தங்கிய மாநிலமாக இருந்த ஒரிசாவில் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து இன்றைக்கி இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்காரு. இன்றைக்கி Ajit ஜெயினோட மொத்த மதிப்பு எவ்வளோ தெரியுங்களா? அவரோட சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட 18,000 கோடி ரூபாய், இந்திய ரூபாய் மதிப்பில். இப்படி ஒரு சாதாரண ஆள் வளர்ந்துருக்காரு அப்படின்னா அவர் வந்து தொடர்ந்து தன்னோட முயற்சிகளையும் அது வந்து விடாமல் தொடர்ந்து செஞ்சிட்டே இருந்து அப்படியெல்லாம் உழைச்சதுனால கிடைச்ச பலன்தான். அதே மாதிரி இன்றைக்கி நாம் வந்து சாதாரண ஆளாக இருந்திருக்கலாம், இன்றைக்கி நம்ம சேனல் பார்க்குற நீங்கள் சாதாரண ஆளாக இருக்கலாம். ஆனால் தொடர்ந்து நீங்கள் ஃபோக்கஸ்டாக இருந்து உங்களோட வழிகளை சேனலைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் Ajit ஜெயின் மாதிரி நீங்களும் ஒரு பெரிய ஆளாக வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்கு என்னென்ன வகையிலெல்லாம் இந்த சேனல் உங்களுக்கு உதவ முடியுமோ, உங்களுக்கு ஐடியா கொடுக்க முடியுமோ, உங்களுக்கு பல முக்கியமான தகவல்களை கொண்டு வந்து கொடுக்க முடியுமோ, அதெல்லாம் செய்கிறது தான் இந்த Nithikkarai சேனலோட திட்டம். அதுதான் எங்கள் நோக்கமும் கூட.